மட்டும் தானமா கொடுத்தா போதும் அப்படின்னு அரசர் ஆணை ஒன்றை பிறப்பிக்கிறாரு. எல்லா திசைகளுக்கும் படைகள் போகுது. ஏழை மக்களுக்கு கால்நடைகள் அன்பளிப்பா கொடுக்கப்படுது. மக்கள் கோவில திருவிளக்கு எறிவதற்கு நெய்ய கொடுத்து விடுறாங்க. இத அரசர் கவனிச்சுட்டே வராரு. ஒரு நாள் ஒரே ஒரு இடத்துல மட்டும் தீபம் எரியாமே இருக்கு. இத கவனிச்ச அரசர் அமைச்சரை அழைத்து, ஏன் இந்த இடத்துல தீபம் எரியாம இருக்கு அப்படின்னு கேக்குறாரு. இதற்கு அமைச்சர் பதில் சொல்றாரு, கடந்த 7 நாட்களா இங்க தீபம் எரியாம இருக்குமண்ணா, எவத்தூரை சேர்ந்த மாராயன் அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம 42 மாடுகள் பரிசா கொடுத்திருக்கோம். அவரோட கட்டுப்பாட்டு கீழே தான் இங்க தீபம் எரியணும். ஆனா கடந்த 7 நாட்களா தீபம் எரியாம இருக்கு அப்படின்னு அமைச்சர் பதில் சொல்றாரு. இதை கேட்டது கோபமுற்ற அரசர் என்ன செய்யறாரு அப்படின்னா, இப்ப உடனடியா தேரை போட்டுங்க, அது யாரு நான் போய் பார்த்தே தீரணும், யாரது ஆண்டவனுக்கு செய்ய வேண்டிய சேவையில தடையா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அரசர் தேரை போட்டி எவத்தூரை நோக்கி பயணம் செய்யறாரு.